இந்த கட்டையில உயிர் வாழக்கூடிய நாட்களுக்குள்ளாக நம்முடைய பெயரையாவது எழுதி பழகணும்.
நல்ல பழக்கம்.
இல்லையா? அப்படிங்கிற ஒரு உயர்ந்த சிந்தனை.
அதான் முன்னாடி உள்ளவங்க சொல்லுவாங்க, என்ன படிச்சிருந்தாலும் சரி, பேர் எழுதி படிச்சுக்கிட்டா வர போதும்.
அதுல இந்த சொந்தக்காரன் தான் இந்த கல்வியை கெடுத்து விட்டுருவான் பாத்தீங்களா?
எப்படி?
நல்லா பாத்துக்கிடுங்க. நம்ம வீட்டுக்கு ஒரு சொந்தக்காரங்க வந்திருப்பாங்க, நம்ம அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் நெருங்கிய சொந்தமா இருக்கும்.
கட்டாயமா.
பையன் என்ன படிக்கான்?
பையன்
பையன் 10 படிச்சுக்கிட்டு இருக்கான். படிக்கட்டும், படி. பிள்ளை? பிள்ளை 5 முடிஞ்சு இனி 6க்கு போற. போதும், போதும், இதுக்கு மேல நீங்க போட்டு படிக்க.
அதானே.
நான் ஒழுங்கா இருந்து வீட்டுல உள்ள வேலையை பார்த்துட்டு சமையலுக்கு ஒத்தாசை இருந்துகிட்டு அடுத்த வீட்டுக்கு போறதுல என்னக்கா இருந்தாலும்.
அதானே, பொம்பளை பிள்ளைய ரொம்ப படிக்க வச்சா திமிரேறிடும்.
கொடுக்கனா மட்டும் இல்ல.
சும்மா போட்டுட்டு அவ்வளவு போட்டு படிக்க வச்சு.
அதான்.
பையன் படிக்கட்டல. அப்பா என்னைய படிக்க வச்சாரு.
போடு 10 பஸ் ஏறி வந்தா போதாது?
இல்லையா?
அதான்.
அப்ப வரக்கூடிய சொந்தக்காரன் வீட்டை ரெண்டாக்கி விட்டுட்டு போயிருவான்.
ஆமா.
இந்த சொந்தக்காரன்
அவன் நல்லது செய்யறானோ இல்லையோ, கட்டாயமா கெட்டது செய்தே ஆகும்.
நிச்சயமா.
சொந்தக்காரனை வீட்டுல ஏத்தி ஒரு நேரம் சாப்பாடு போட்டு அப்படியே அனுப்பி விட்டுருங்க.
ஆமா.
அவன் ஒரு 10 நாள் அங்க தங்குறான்னு வைங்க, குடும்பம் ரெண்டா போயிடும். அதனால பாருங்க, படிப்பு பெண் குழந்தைகள்.
அதான் நம்ம முருகனே சொந்தக்காரன் யாரையும் கூப்பிட மாட்டாரு.
நம்புறது இல்ல என்ன?
பொதுவா நான் இருக்க வீட்டுக்கு போக மாட்டாரு.
அப்படி சொல்லுங்க. அதான் சொல்லுவாங்க ஒரு பழமொழி, அடுத்தவன் பல்ல நம்புறதை விட நம்ம ஊனை நம்பலாம்.
ஆமா.
பொக்குவாய் ஊனா இருந்தா கூட நம்ம ஊனு.
ஆமா.
அடுத்தவன் பல்ல நம்பி எத்தனை நாள் பிழைக்க முடியும்?
அதானே.
இல்லையா? அப்ப கல்வி என்பது பாருங்க, சாதாரணப்பட்டதில்ல. இந்த கல்விக்கும் கலைக்கும் வயது வரம்பு கிடையாது.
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 கலை என்றால் இது ஒரு கிராமிய கலை, வில்லிசை கலை.
ஆமா.
உங்களில் எவரேனும் இந்த வில்லுப்பாட்டை கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஆசை இருந்தால் 2 மாத பயிற்சியோடு நீங்களும் ஒரு வில்லிசை கலைஞர் என்கிற அந்தஸ்தை பெற்று விடுவீர்கள். அப்படின்னு சொன்னா அந்த கல்விக்கு கலைக்கு என்ன கிடையாது. நான் ஒரு எடுத்துக்காட்டு தான் சொன்னேன். வில்லிசை கலை மட்டுமல்ல, எந்த கலையாகட்டும்.
ஆமா.
இல்லையா? அதுபோல் கல்வி ஒருவன் எப்போது வேண்டுமானாலும் படித்துக் கொள்ளலாம்.
கற்றுக்கொள்ளலாம்.
அது எப்போதும் கல்வி என்ன செய்யாது?
அழியாது.
முரண்படாது. எப்போது நீங்கள் படித்தாலும் உங்களுக்கு ஆட்பட்டு தான் ஆகும்.
ஆமா.
அப்பேற்பட்ட கல்வியை தன்னுடைய பிள்ளைகளுக்கு உணர்த்த வேண்டும் என்று சொல்லி என்னம்மா செய்கிறார்?
சிவகாமி தாசியானவள் இரண்டு குழந்தைகளும் குருகுலத்திலே அனுப்பி வைக்கின்றார்.
அப்படி மற்ற நேரங்களில் நினைக்கின்றாள் இந்த சிவகாமி தாசியானவள்.
என்ன?
நம் பெற்ற குழந்தைகளுக்கு கல்வியோடு சேர்ந்த கலையையும் கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி ஒரு புகழ்பெரிய அண்ணாவியை வரவழைத்து வருகின்றாள்.
சொல்லி ஆமா.
நினைக்கின்றாள்.
என்ன?
நம்முடைய மகன் திருகண்ட நட்டுவனுக்கு நல்ல முறையிலே இந்த அண்ணாவியை வைத்து மத்தளம் வாசிக்க கற்றுக் கொடுக்க வேண்டும்.
நட்டுவனுக்கு சரி, சரி.
ஆமா, நிச்சயமா. நம்முடைய மகள் இந்த லட்சுமி பெண்குடியானவளுக்கு
அவளுக்கு நம்முடைய நாட்டிய தொழிலான நாட்டிய தொழிலை நாமே அவளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும்.
பரதநாட்டிய கலையை நாமே கற்றுத்தர வேண்டும்.
அதன்படியாக இந்த திருகண்ட நட்டுவனானவன் அழகாகவே மத்தளம் வாசித்து வருகின்றார்.
அப்படி சரிதான்.
லட்சுமியானவள் பரதநாட்டியம் ஆடி வருகின்றார்.
ஆடி வருகின்றாள்.
நாட்கள் ஒன்றன் பின் செல்ல
ஒன்றன் பின் ஒன்றாய் உருண்டோடின.
இருவரும் பருவ வயதை அடைந்தார்கள்.
சிறுவர்களாக இருந்தவர்கள் இளைஞர்களாக உருப்பட்டார்கள். 2 வயதுதான் மூப்பு இளப்புமா இருக்காங்க.
ஆமா.
அண்ணனுக்கு 18, தங்கைக்கு
8.
16.
16 வயது.
ஆ.
அப்படி இருக்கக்கூடிய நாளையில என்னம்மா நிகழ்கின்றது?
நினைக்கிறாள் இந்த சிவகாமி தாசியானவள், நம்முடைய பிள்ளைகள் நம்முடைய தொழிலை அழகாகவே இந்த நாட்டிய தொழிலையும் கற்றுவிட்டார்கள்.
என்ன? கற்று விட்டார்கள்.
பரதநாட்டிய கலை கனகட்சங்கமாக நிகழ்த்துகின்றார்கள்.
கற்ற தொழிலை அரங்கேற்றம் செய்ய வேண்டும்.
நாம் அறிந்ததை நாடறிய வேண்டும் இல்லையா?
ஆமா, எத்தனை நாள் தான் இப்படி வீட்டுக்குள்ள நாலு செவத்துக்குள்ள ஆடிக்கிட்டு இருப்பாங்க.
ஆமா.
இதே ஒரு கோவில்ல வச்சு ஒரு அரங்கேற்றம் செய்தோம்னா இப்படி 100 பேர் இருந்து பாப்பாங்க.
ஆமா. 100 பேர் 1000 பேர் சொல்லுவாங்க.
ஆமா, சரி.
1000 10,000 ஆகும், லட்சம் கோடி ஆகும்.
10,000 லட்சம் ஆகும். நாம் அறிந்தது நாடே அறியும் என்று சொல்லி அதற்குண்டான அரங்கேற்ற விழாவிற்கு ஏற்பாடுகளை செய்தார்.
ஆமா.
அந்த நாடு வந்தது.
இந்த செய்தி காட்டுத்தீ போல பரவியது. ஆங்காங்கே பாட்டிங்க எல்லாம் கூடி நின்னு போய், "ஏ, உனக்கு விஷயம் தெரிய மாட்டியா?
என்னம்மா விஷயம்?
ஏ, சிவகாமிக்கு மவா இருக்காள.
ஆமா, நம்ம வேற பேர் வைக்க போனோமே.
ஆமா ஆமா.
ஆமா, அவளுக்கு என்ன?
ஏ அம்மா, என்ன ஆட்டம் அந்த பிள்ளை வீட்டுலதான் காலில் ரெவட்டு கிலோ சலங்கையை கட்டிக்கிட்டு சல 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 சல.
எங்க இருந்து? அப்படியா? லக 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 லகா.
அந்த பையன் ஒரு கொட்டடிக்காம பாரு, டும் குடக்குடும் டும் கிடக்குன் டன் டகடக்குன் டம் கிடக்கு.
எப்படி?
என்ன அடி! அந்த பையன் நூடுல்ஸ் மாதிரி முடிய வளர்த்து போட்டுக்கிட்டு, அந்த பையன் நூடுல்ஸ் மாதிரி முடிய வளர்த்து போட்டிருக்கான் பாரு. இந்த அம்மா ரிப்பன் கிலோ சலங்கைய காலில் கட்டிக்கிட்டு ஆடுது. அந்த பையனும் தன் கிரண்ட கிரண்ட டும் டும் தன் கிரண்ட கிரண்ட டும் தன் கிரண்ட டன் ரிட்டகு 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 டங்கி டங்கி
தங்கி
என்ன ஆட்டும்.
டர்லடும்.
அந்த பையன் நிக்கிய நிலை அவன் எப்படி அடிக்கான அந்த பிள்ளை அப்படி ஆடுது.
ஆமா.
To, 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 அந்த பிள்ளை.
ஓ, இவன் டர்றன்னா அவளும் டர்றன்னு ஆடுதான்.
ஆமா, அந்த பிள்ளை டொ, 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 அந்த அம்மா டு, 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 டு.
அவ குத்தாட்டம் தான் போடுறாங்க போல.
கும்பாட்டம் குத்தாடல கும்பாட்டம் என்ன ஆட்டம்!
பப்புனியா.
நான் பார்த்த பாரு, நான் பார்த்ததா அவங்க அம்மா பார்த்துட்டான்.
எம்மா.
விடுவாளா? ஓடி வந்த என்ன ஏம்மா, அவங்க வீட்டு காடு தண்ணி எடுக்க போவோம்மா.
ஆமா, நீங்க எங்கம்மா போனீங்க அப்போ? நம்ம காடு தண்ணி எடுக்காம காடு தண்ணி மட்டும் தானே எடுக்க போனோம்.
சும்மாதான் வரணும்.
அது என்ன ஜன்னலோட உத்து பார்ப்போம்.
அக்கம் பக்கங்கள்ல சலசலப்பு கேட்ட ஒரு மனுஷனா இருந்தா செவிடு இல்லாத மனுஷன்.